மக்களே சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கணவர் நிர்வாகி கொண்டிருக்கும் உங்களோட ஏட்டு செட் மார்க்கெட் சேனல் வந்து இப்போ இந்த ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க இந்த வீடு எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொன்னங்களே கொஞ்சம் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு லேண்ட் பார்த்துருப்பாங்க அவங்க வந்து சேனல் பண்ணுங்க அழகழகான வீடுங்க நம்மளோட சேனல்ல இருக்கு பிளேலிஸ்ட் இருக்கு செக் பண்ணி பாருங்க வாங்க இந்த வீடியோக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம் தயவுசெய்து செய்து சொல்றேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்போ தான் நான் சொல்கிறேன் சின்ன சின்ன தகவலும் உங்களுக்கு தெரிய வீடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகிறேன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ன்னு இந்த சைட் அமைஞ்சிருக்கேன் இது வந்து நல்ல ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு நல்ல ஒரு அழகான கிராண்டியரான ஒரு வீடு தான் பார்க்க வந்திருக்குங்க ஸோ அரை கிரௌண்ட் லேண்டுங்க இருபதுக்கு அறுபதுன்ற சைஸில் நல்ல பெரிய கார் பார்க்கிங் தான் கார் பார்க்கிங் மிச்சம் ஒரு நாலு அஞ்சு பைக் உள்ளாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குது மேலே வந்து ஃபுல்லாவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டீல எலிவேஷன் டைல்ஸ் சுட்டி கொடுத்துருக்காங்க அதுவுமே சூப்பராக இருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க காமன் டாய்லெட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு சேஃப்டி டேங்க் வந்துருக்கேன் காமன் டாய்லெட்டு நல்ல ஒரு அழகான ஸ்டைலிஷில் கலரில் உங்களுக்கு வந்து டைல் சுட்டி கொடுத்துருக்காங்க ஒரு இண்டியன் கிளாஸ் பண்ணி கொடுத்துருவாங்க கவர்மெண்ட் ஆயிலுக்குள்ளேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி டேங்க்ஸ் சாப்பிட் எல்லாமே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்கே வந்துருங்க அதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக் ஏரியா தாங்க இப்போ லாஸ்ட் வரைக்கும் செட் பேக் இருக்குங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க பார்த்தோன்னா எல்லாேருக்கும் பிடிக்கும் அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வீடு தான் மெயின் கேட்டுக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டி கேட் நாங்கள் கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணலங்க உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க உள்ள என்ட்ரானோன்னா நல்ல ஒரு கிராண்டியரான ஹால் தாங்க ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பத்தொம்பதுன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க மேலே அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட் கலர் பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் ப்ளஸ் வந்து இங்கே பூஜை வந்துருங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தான் இப்போ பார்த்துட்ருக்கோம் எல்லாமே வுட்டில் தான் உங்களுக்கு வந்து ஒர்க் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பூச்செழுக்கா போடுங்க வேணும்னா உங்களுக்கு வந்து இந்த லேசர் கட்டில் பண்ணி தருவாங்க இது சின்ன ஷோபீஸ் மாதிரி வச்சு ஒரு ஹண்ட்ரட் இன்ச்சு டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாங்க இங்கே ஹாலில் ரெண்டு நல்ல பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க நல்ல வெளிச்சம் காற்று வந்து சூப்பராகவே இருக்குங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா வந்துடுங்க டைனிங் ஏரியாவில் இங்கே ஒரு வாஷிங் மிஷினும் பண்ணி கொடுத்துட்றாங்க ஸோ பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஹாலோட ஃபுல் வியூ தான் பாருங்கள் டைல்ஸ்லாம் நல்ல ஒரு அழகான ஒரு மார்பல் ஃபினிஷில் டைல்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க இந்த பெட்ரூமில் ஒரு சைஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினெட்டு என்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃபு லாஃப்டெலாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து ஒரு கபோர்டும் கொடுத்துருக்காங்க இது குபேர முறையில் இந்த கபோர்டும் வச்சு கொடுத்துருக்காங்க மேலே லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க அங்கே ஒரு லாஃப்டும் எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷனாக இருக்குங்க இது சூப்பராகவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூம் ரெண்டு டபுள் கார்ட் போடலாம் ரெண்டில் மூணு கூட போடலாங்க இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் அதுக்கு வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து கபோர்டுலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் வாயினுட்டு இது ஒரு க்ரீன் நேச்சுரல் லூஃபில் ஒரு டைம்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழு என்ற சைஸில் இருக்குங்க இந்த பெட்ரூம்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது கிச்சனுக்கு கிச்சன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது லேடிஸ்லாம் ரொம்ப பிடிக்குங்க ஏன்னா வந்து அவங்களோட வீட்டுக்கு அரசின்ற மாதிரி இந்த கிச்சனுக்கு அவங்க தாங்க அரசி அதில் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க கபோர்டில் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து எஸ்எஸ்ல நல்ல ஒரு பெரிய சிங் கொடுத்துருக்காங்க கவுண்டர் ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வந்து எஸ்எஸ்சில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க மாடுலர் கிச்சன் ஆயில் புள்ளிங் ட்ரே எல்லாமே வந்து பக்காவான ஃபினிஷ் இருக்குது இங்கே வந்து ஸ்பைஸ் லேஃப் ரெண்டு கொடுத்துருக்காங்க மேலே லாஃபும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமான ரொம்ப இருக்குங்க நல்ல ஒரு பெரிய கபோர்ட் பண்ணி வச்சிருக்காங்க எட்டு அடிக்கு இதுவுமே வந்து நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க இது வந்து செட் பேக் ஏரியா செட் பேக் ஏரியாவும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸஸில் செட் பேக் ஏரியா இருக்குது அதுக்கு ஒரு சேஃப்டி கிரெல்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு பிரமாண்டமாக இருக்குங்க ஸோ வாங்க இன்னொரு பார்க்கணும் இவ்வளோ சூப்பராக பார்க்கலாம் இதே நிறைய நிறைய பார்த்து சொல்கிறேன் அது நான் சேர்ந்து நான் பார்த்துக்கேன் இதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம் லைக் பண்ணுங்கள் இந்த பெட்ரூமோட டோர்லாம் கூட நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க அதுக்கு மாதிரி சூப்பராக இருக்குது நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க அதுவுமே வந்து ஒரு ப்ரீமியம் லுக்கில் அழகாகவே இருக்குங்க இதுலேயும் வந்து ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இதில் ஒரு அட்டாச் டேப்லெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு ஏழு சைஸில் நல்ல ஒரு வென்டிலேஷன் வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி நீளம் தவிர்க்கு ஸ்கிரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதிரைப் பண்ணுங்கள் பார்க்குறதுக்குள்ள லைக் பண்ணுங்க இதே மாதிரி ஒரு அழகான வீடியோலாம் ஹை மக்களே பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி அழகழகான வீடுங்க தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஒரு நமக்கெல்லாம் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ்லேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ளோர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு வீடு இருக்குங்க அழகழகான வீடுங்க நம்மளோட சேனலுக்கு செக் பண்ணி பாருங்க ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்த எல்லா நல்ல குழம்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி அழகான வீட்டோட வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன் பாய் பாய்